பரிசுத்தம் என்று நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு மனத்தாழ்மை இருக்கான்னு பாருங்க. தேவனா இருந்தும் தான் போட்டிருந்ததான அந்த வஸ்திரத்துல ஒரு பங்கை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு மனுஷருடைய கால்களை கழுவுற, தன்னுடைய துணியினால அந்த கால்களை துடைக்கிறார். பரிசுத்தம் என்று சொல்லும் போது மனத்தாழ்மை. மனத்தாழ்மைங்கிறது மனுஷனிடத்துல இல்ல. எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான பெருமையும் நான் தாங்கிற எண்ணமும் தான் இருக்கு. ஆனா என்ன சொல்றீங்க, உங்க ஜெபத்தை பார்த்து நீங்க பேசக்கூடிய அந்நிய பாஷையை பார்த்து நீங்க சொல்றீங்க நானும் பரிசுத்தமா இருக்கேன். நான் சொல்லுவேன் இல்ல, பரிசுத்தம் என்று சொல்லும் போது வெறும் ஜெபத்துல இருந்து அமையக்கூடியது கிடையாது, ரெண்டு அந்நிய பாஷையில கிடையாது. வாசிங்க
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சிஷ்யருடைய கால்களை கழுவவும் தான் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
பாருங்க. இது யாரும் சொல்லி இல்ல, ராப்போஜனம் வருது கண்டிப்பா செய்தாகணும் அப்படிலாம் கிடையாது. பரிசுத்தம் என்று சொல்லும் போது நாடி நரம்புல ஆவி ஆத்மா சரீரத்துல மனத்தாழ்மை இருக்க வேண்டும். அதான் JESUS CHRIST யாருன்னா ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், மனத்தாழ்மையும் சாந்தமும். இப்ப நம்ம இடத்துல சாந்த குணமும் கிடையாது, மனத்தாழ்மையும் கிடையாது. கேட்டா என்ன சொல்லுவோம், பரிசுத்தமா இருக்கு. பரிசுத்தம் என்று சொல்லும் போது அந்த பரிசுத்தத்தின் ஒரு அளவை நீங்க டெஸ்ட் பண்ண வேண்டுமே. ஆனா உங்களுடைய ஜீவியத்துல மனத்தாழ்மை இருக்கு. ஆண்டா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அந்த மனத்தாழ்மை இருந்து பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வாசிக்கும் போது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தன்னைத்தானே தாழ்த்தினார் என்று இருக்கு. யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க. பரிசுத்தம் என்று சொல்லும் போது அங்கே அன்பு இருக்க வேண்டும், அந்த அன்பிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும்.
அதற்கு
வாசிங்கள்.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
பரிசுத்தவான்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அந்த பரிசுத்துல உங்கள்ட்ட அன்பு இருக்கான்னு பாருங்க, இருக்காது. இதே இடத்துல இயேசுவினுடைய இடத்துல நீங்க இருந்தா என்ன செய்வீங்க? கல்ல வச்சு ஒருவேளை எரியாம இருந்தாலும் நீ எல்லாம் மனுஷியா, இதெல்லாம் ஒரு பொழைப்பா, இப்படி நீயாவது நீங்க கண்டிப்பா என்ன செய்திருப்பீங்க? அந்த பெண்ணை பார்த்து ஈட்டியை வச்சு குத்துறது மாதிரி அந்த இருதயத்தை காயப்படுத்திருப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவ பாருங்க, அவரால கல் எடுத்து எரிய முடியும். ஆனா அந்த இடத்துல கல் எடுத்து எரியறாரா? எரியல. வார்த்தையினால கொல்லுறாரா? கொல்லல. நானும் உன்னை தண்டிக்க மாட்டேன், நீ பாவம் செய்யாது. அதான் அன்பு. பரிசுத்தம் உங்களுக்குள்ள இருக்காங்கிறதுக்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள் பாருங்க. நீங்க ஏன் கெட்டு போறீங்கன்னா நான் அடைந்தாயிற்றுங்கிறதான ஒரு எண்ணம் தான் உங்களுக்குள்ள இருக்கு. என்னுடைய நோக்கம் நீங்க ஒண்ணும் அடையல, என்கிட்ட இல்லைங்கிறத உணரணும், அதான் எனக்கு முக்கியம். ஏன்னா இல்லைங்கும் போது அழுது ஜெபம் பண்ண தோணும், அனுபவம் என்கிட்ட இல்லைங்கும் போது கதற தோணும், கெஞ்ச தோணும், கேட்க தோணும். இது எனக்குள்ள இருக்குன்னு நினைக்கும் போது உங்களை சாத்தா என்ன செய்வான்? ஜெபத்தை தடை பண்ணி பெருமையை தந்து சுய நீதியை கொடுத்து தேவனுக்கு விரோதமாக சிந்திக்க வச்சிருவோம். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. பரிசுத்தம் என்று சொல்லும் போது பேச்சுல வெளிப்படணும். பேச்சுல உண்மை கிடையாது, பொய் பேசுவாங்க, பதிலுக்கு பதில் பேசுவாங்க, குத்தி பேசுவாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிடுவாங்க. ஒருத்தர் ஒண்ணு சொன்னா ஒன்பது திருப்பி பேசுவாங்க. ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பாருங்க, வாசிங்க.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை.
இப்ப உங்களுடைய வாயின் வார்த்தையை யோசித்து பாருங்க, இப்படியா இருக்கு. அடுத்தவங்க ஒண்ணு சொன்னா ஒன்பது சொல்லாம உங்களுக்கு ஒரு திருப்தியே வராது. கேட்ட விசுவாசி, கேட்ட பரிசுத்தவான். ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பரிசுத்தம் இருந்துச்சு, அந்த வாயை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணு அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை.
பாருங்க, நெருக்கப்படுகிறார் மற்ற ஜனங்களால, ஒடுக்கப்படுகிறார் மற்ற ஜனங்களால, ஆனா வாயை திறக்கல. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? வாயை திறந்து பேசிட்டு ஒரு நெருக்கம் ஒரு கஷ்டம் மற்றவங்களால வரும்போது, அநீதி இழைக்கப்படும் போது அந்த வாயை அடக்க முடியல. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நானும் பரிசுத்தவான். இல்ல, ஆண்டவராக JESUS CHRIST பரிசுத்தர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார் என்று இருக்கு. ஆனா அவர் வாயை பாருங்க, திறக்கவே இல்லை. எந்த விதத்துல வாயை திறந்தாலும் அது குற்றமாயிரும் என்கிற ஒரே காரணத்தினால அந்த வாயை அப்படியே அமைதியாக வைத்து விட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்று அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்க.
நம்
துன்பத்தின் மத்தியிலையும் அவர் என்ன செய்யல, மற்ற மக்களுக்கு விரோதமா செயல்படல. வாசிங்க.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
பாருங்க, நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், கேலி செய்யப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். ஆனா அந்த துன்பத்திலையும் வெளிப்பட்டது என்னதான்? பரிசுத்தம் தான் வெளிப்பட்டது.